இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்காட்டிக்கு உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சில நேரம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோ பண்ணும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுவிடன் சதீஷ். இன்றைக்கு ஒரு காலை சாப்பாடு அல்லது மாலை பொழுதுல ஒரு தேநீரோட சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தான். அதுக்கும் லெவரியா, அது சிவப்பரிசி மாவுல இன்றைக்கு செய்ய போறோம். நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடா இருக்கும். இது வந்து உண்மையா எங்களோட தமிழாக்களை விட சகோதர மொழி பேசுகிற சிங்களவர்கள் சாப்பிட்றதும் சமைக்கிறதும் கூட. அது எப்படி நாங்கள் செய்யறன்றது தான் இன்றைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். நாங்கள் செய்ய இந்த லெவரியாவுக்கு முதலாவது இந்த உள்ளுட செய்வோம். அதுக்கு முதல் கட்டமாக நான் ஏலக்காய் எடுத்து லேசாக சூடாக்கி எடுக்கணும். ஏலக்காய் இப்படி லேசாக சூடாக்கினா தான் எங்களுக்கு நல்லா வடிவாக இடித்து எங்களுக்கு மாவாக எடுக்கலாம். ஏலக்காய் வந்து சூடாகிட்டுது, லேசாக ஒரு வாசம் பெறுது. இதை நாங்கள் இறக்கி இந்த கல்லூரில் போட்டு இடித்து தூளாக்கி எடுப்போம். இப்போ லேசாக இந்த கோதுல நீக்கி போட்டு இந்த ஏலக்காய் விதையில மட்டும்தான் எங்களுக்கு தேவை. இனி வந்து நாங்கள் இதை அரைச்சி மாவாக்குவோம். இப்போ நல்ல கமகமோட வாசமாகவும் நல்ல தூளாகவும் எங்களுக்கு வறுத்து வந்துட்டு, இப்போ நாங்கள் செய்கிற இந்த லெவரியா வந்து இருநூறு கிராம் வறுத்த சிவப்பரிசி மா எடுத்திருக்கேன், எழுபத்தஞ்சு கிராம் தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன், அதோட வெள்ளை பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இந்த இப்படியான வெள்ளை பனங்கற்கண்டு எடுத்து நல்லபடியாக இடிச்சு வச்சிருக்கிறேன். முதலாவது இந்த பனங்கற்கண்டை போட்டு லேசாக உருக்குவோம். இதுக்கு வளமையான கருப்பட்டியும் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் சர்க்கரையும் சேர்க்கலாம். அப்படியும் இல்லாட்டிக்கு கருப்பு சீனி கூடி நீங்கள் சேர்த்தாலும் நல்லா தான் வரும். உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வசதிக்கேற்ற மாதிரியும் இதை மாற்றி கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு உருகி வந்து இருக்குது. ஏன்னா நாங்கள் இடிச்சு நல்லா பட்டாடு காட்டிக்கு எங்களுக்கு இந்த தேங்காய் பொடி சேர்க்க நறுவல் நறுவலாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், நல்லா உருகி ஒரு பானியாகவே வந்துட்டு இந்த நேரம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை சேர்ப்போம். எழுபத்தஞ்சு கிராம் தேங்காய் பூ. இப்போ இதோட சுவைக்கு ஒரு கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். எப்பவும் ஒரு இனிப்பு சாப்பாட்டுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா அதில் சுவை வந்து அந்த மாதிரி இருக்கும். தேங்காய் பூவும் லேசாக வறுவிடத்தான் எங்களுக்கு நல்ல வாசமாகவும் சாப்பிட நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்ல வடிவாக எங்களோட தேங்காய் பூன்னு சேர்ந்துட்டு இந்த நேரம் நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற ஏலக்காய் தூளை சேர்ப்போம். இப்படி இந்த சூடாக இருக்க போடத்தான் ஏலக்காய் சேர்ந்து நல்ல வாசம் கமகமண்டு இருக்கும்.
இப்போ ஏலக்காவும் நல்ல வடிவாக சேர்ந்து வந்துட்டு இனி வந்து நாங்கள் இறக்கி கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். இப்போ எங்களோட மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இதில் நல்லா பிரண்டு கொதிக்க விட்ட சுடுதண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆற விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீ குழைப்போம். இப்படி நல்லா குழைச்சோம்னா இந்த சட்டியில் மாவு ஒட்டாத அளவுக்கு வரும் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு குழைச்சோம்னா சரி. இப்போ நல்ல வடிவாக குழஞ்சி வந்துட்டு இனி வந்து நாங்கள் இடியப்ப உரல்ல போட்டு புழிஞ்சிட்டு லெவரியாவை செய்தெடுக்கலாம். இதில் ஒரு பொழுத்தியும் போய் வச்சிருக்கிறேன். இதுக்கு லேசாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் எங்களுக்கு இந்த லெவரியா இதை புழிஞ்சு எடுத்துட்டு அப்படியே எடுத்து இந்த சட்டியில் போடக்கூடியதாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒட்டுப்பட்டுரும். உங்களோட வீட்டில் வாழையில இருந்தாங்கன்னா மேலே வாழையில என்னென்னலாம் நான் வந்து அவிக்கிறதுக்கு வாழையில வச்சிருக்கேன். என்னோட ஒன்று தான் இன்றைக்கு எடுக்கக்கூடியதாக இருந்தது. அதால் அவிக்கிறதுக்கு வாழையில போடணும். அப்படி நீங்கள் கீழே போட்டீங்கன்னா ஒட்டுப்பட்டுரும். அப்படி இல்லாட்டி ஒரு துணியை வச்சு சரி நீங்கள் போடலாம். இந்த லெவரியா உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பெருசாக செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு நடுத்தர அளவுலாம் செய்ய போகிறேன். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செஞ்சால் தான் எங்களுக்கு இந்த உள்ளூடு வச்ச உடனே அவிஞ்ச உடனே கூடுதலாக வெளியில் வராமல் இருக்கும். லேசாக வரும், அது பரவாயில்ல. அகலம் கூட வந்தாண்டா அப்படியே பீய பார்க்கும். இனி வந்து இந்த உள்ளூட வைப்போம். உள்ளூடு வைக்க நான் இப்படி கரையெல்லாம் வைக்கிறேன். அப்போ தான் எங்களுக்கு சுத்தக்க நல்லா இலகுவாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் இப்படி பிடிச்சி இங்கே பாருங்க, இப்படியே லேசாக விட்டோம்னா ஒட்டுப்பட்டுரும். அப்படியே உருட்டி எடுப்போம். கட்டாயம் கீழே எண்ணெய் போடணும். எண்ணெய் போடாட்டிக்கு எங்களுக்கு இதில் இந்த கலட்டி எடுக்க கஷ்டமாக இருக்கும். இப்படி எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சு அப்படியே விட்டோம்னா கலண்டு வந்துடும். அதே மாதிரி மெத்ததையும் செய்வோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விட்டோம்னா சரி. இப்போ உங்களை லெவரியாக அவிஞ்சிட்டுது. இதை வந்து எடுக்கலாம். இதே மாதிரி மிச்சத்தையும் நாங்கள் அவிச்சு எடுப்போம்.
நாங்கள் எடுத்த மா தேங்காய் பூக்கெல்லாம் இவ்வளவு தான் எங்களுக்கு செய்யக்கூடிய வேறம். அதாவது இந்த செஞ்ச அளவுக்கு அஞ்சு லெவரியாக செய்கிறேன். உங்களுக்கு விரும்புகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவை கூட்டி குறைக்கலாம். இப்போ எங்களோட லெவரியா ஒன்றை எடுத்து வெட்டி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே பிச்சுன்னு சாப்பிடலாம். பாருங்க, அந்த இடியப்பம் நல்லா அவிஞ்சு உள்ளிடெல்லாம் சேர்ந்து நல்லாவே இருக்குது. இடியப்பமா வந்து உங்களுக்கு பிழைச்சா உண்மையிலேயே இது கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கு இடியப்பமா எப்படி பதமாக குழைக்கிறன்றதை நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதையும் பார்க்கலாம். இப்போ நாங்கள் செஞ்ச சிவப்பரிசியமா லெவரியா வந்து தயார். உண்மையிலேயே சில சாப்பாடு வந்து சில சில நினைவுகள் வரும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான காரணங்கள். அதே மாதிரி தான் எனக்கு இந்த சாப்பாடு வந்து லெவரியா தொண்ணூத்தாறாம் ஆண்டு கிளிநொச்சி போய் கிளிநொச்சியில இருந்து திரும்பி திருவண்ணாமலைக்கு வரையிலாத கட்டத்தில் கோழி பண்ணையில பவனியால நீங்களும் இல்லை பல பேர் இருந்திருப்பீங்க கோழி பண்ணையில. அந்த கோழி பண்ணையில ரெண்டு கிழமை தங்க வேண்டி வந்தது. அந்த இடத்துல ஆமிக்காரங்களோட கெண்டில்ல வந்து கூடுதலா பின்னரம் முடியும் இதைத்தான் இருக்கும். உண்மையில அதுல வந்து பிடிச்ச சாப்பாடு இந்த சாப்பாடு. அதுக்கு பிறகுதான் நாங்க கந்தலாயிலோ திருவண்ணாமலையிலோ இதை கூட விரும்பி சாப்பிட வழிகிட்டது. உண்மையிலேயே ஆரோக்கியமான சாப்பாடு வேற. ஏன்னா அதுல இருக்க உள்ளோட எல்லாமே ஒரு நல்ல சத்தான சாப்பாடு தான். இதை வந்து உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது போல நீங்களும் உங்களோட செய்து பாருங்க. எப்படி வேறன்னு சொல்லி யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.